ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பார்த்தீங்கன்னா வந்து உடல்நலமும் மற்றும் சுகாதாரம் வீடியோ நம்ம வந்து பார்த்துட்டோங்க. ஓகேங்களா? அதில் ரொம்ப முக்கியமான பகுதின்னு பார்த்தீங்கன்னா இந்த விட்டமின்ஸ். ஸோ விட்டமின்ஸும் அதனோட குறைபாட்டு நோய்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நிறைய டைம் பொறுத்துக்களை கேட்டிருக்காங்க, இல்லை தனியாக வந்து கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுதான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். ஸோ விட்டமின்ஸை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா உடலுக்கு குறைவான அளவு தேவைப்படக்கூடியதாக இருந்தாலும் ஆனால் அது ரொம்ப முக்கியமானதாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்ப நம்ம முதல்ல விட்டமின்ஸை ரெண்டாக பிரிச்சிருப்போம். ஸோ நீரில் கரையும் விட்டமின்ஸ், கொழுப்பில் கரையும் விட்டமின்ஸ். ஓகேங்களா? ஸோ அதுக்கு Shortcut சொல்லியிருப்போம், கொழுப்பை அடக் அப்படின்னு சொல்லியிருப்போம். அப்போ ADEK, அப்போ ADEK அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்ஸ் அப்படின்னு பார்த்தோம். BC வந்து பார்த்தீங்கன்னா நீரில் கரையக்கூடிய வைட்டமின்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்ஸ்க்கு Shortcut தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் அழுத்துங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு யாருங்க, விட்டமின் ஏ, அதனோட இன்னொரு பேர் ரெட்டினால் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேரட், பப்பாளி, இலைவகை காய்கறிகள், மீன், முட்டையின் உட்கரு, பால் பொருட்கள் இதெல்லாம் வந்து விட்டமின் ஏ அதிகமாக காணப்படுது. இதனால் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிரோப்தால்மியா, அதாவது தோல் நோய்கள், நெக்டோலோபியா அப்படின்னா மாலைக்கண் நோய். ஓகேங்களா? ஸோ மாலையில் கண்ணு தெரியாமல் போகிறது மாலைக்கண் நோய். இதனால் அறிகுறிகள் வந்து பார்த்தீங்கன்னா உலர்ந்த கார்னியா. ஸோ கார்னியா பகுதி உலர்ந்து காணப்படுறதுனால தான் மாலைக்கண் நோய் ஏற்படுது. இரவில் பார்க்க முடியாத நிலை, அது 6 மணிக்கு மேலே பார்க்க முடியாத நிலை ஏற்படும். ஸோ செதில் போன்ற தோல். ஸோ தோல் நோயின்றதுனால தோல் வந்து ரொம்ப ஸ்கின் வந்து என்ன ஆகிடும், ரொம்ப ரஃப்பாக வந்து மாறிடும். ஓகேங்களா? சரிங்க. இப்போ இது வந்து நம்ம அப்படியே பார்த்துட்டோம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் ஏ விட்டமின் ஏவை பொறுத்தவரை நீங்கள் ஏ ஃபார் ஆந்திரா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஏ ஃபார் ஆந்திரா. ஆந்திராவில் இருக்கவங்களாம் நம்ம என்னன்னு சொல்லுவோம், ரெட்டின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஆந்திராவில் ரெட்டிங்க தான் அதிகமாக இருப்பாங்க. அப்போ ஆந்திரானா ரெட்டி. ஓகேங்களா? அப்போ விட்டமின் ஏனா ரெட்டி, ரெட்டினால். ஓகேங்களா? ஸோ இந்த ரெட்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோஃப். ஓகேங்களா? ரோஃப்னா கயிறு இருக்கு இல்லையா, இந்த ரோஃப் மேலே ஏறத்துக்கு அவங்களாம் என்னத்துக்கு பயம். ஓகேங்களா? ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, ஐயோ அது ரோஃபியா, இங்கே நீ நிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. ரோஃபியா நிப்பியா. ஓகேங்களா? இதாங்க நம்மளுக்கான Shortcut. அப்போ ரோஃப் அப்படின்னு வருதியா, ரோஃபியா, அப்போது சிரோஃப்தால்மியா. ஓகேங்களா? நம்ம ஆப்ஷன் பார்க்குறப்ப நம்மளுக்கு ஞாபகம் வந்துடும் சிரோஃப்தால்மியா. நிப்பியான்னு கேட்குறாங்க, நிக்டலோபியா, நிப்பியா நிக்டலோபியா. ஓகேங்களா? அப்போ அது மாலைக்கண் நோய். சிரோஃப்தால்மியா அப்படின்றது தோல் நோய். நிப்பியான்னு கேட்குறாங்க, நிக்டலோபியா, அது வந்து மாலைக்கண் நோய். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், உங்களுக்கு விட்டமின் ஏனாலே ரெட்டி ஞாபகம் வரணும். ஸோ ரெட்டினா வந்து பார்த்தீங்கன்னா ரோஃபில் நிப்பியான்னு கேட்பாங்க, ஞாபகம் வரணும். அப்போ சிரோஃப்தால்மியா, நிக்டலோபியா, இதில் நிக்டலோபியான்றது வந்து மாலைக்கண் நோய். ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்கள் விட்டமின் டி. ஸோ விட்டமின் டியை பொறுத்தவரையிலும் இதனோட இன்னொரு பேர் கால்சிஃபெரால். இது முட்டை, கல்லீரல், பால் பொருட்கள் மற்றும் சூரிய வெளிச்சத்திலிருந்து நம்மளுக்கு கிடைக்குது. அதனால சூரிய ஒளி வைட்டமின் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதனோட குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் ரிக்கெட்ஸ், குழந்தைகளிடம் அதிகமாக காணப்படக்கூடிய நோய் ரிக்கெட்ஸ். ஓகேங்களா? இதனோட குறைபாட்டால் ஏற்படக்கூடியது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா மார்பெலும்புகள், புறா போன்ற மார்பு வளர்ச்சி, ஸோ எலும்புகள் குறைபாடு மேக்ஸிமம் வந்து இதில் வந்து ஏற்படக்கூடியதாக வந்து இருக்கும். ஓகேங்களா? சரி, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள்.
ஸோ விட்டமின் டி அப்படின்றது வந்து பார்த்தா டி ஃபார் டிக்கெட்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ டி டிக்கெட்ஸுக்கு டி தான் வரும், ஆனால் நீங்கள் டிக்கெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, ஞாபகம் வச்சுங்க. ஸோ விட்டமின் டி அப்படின்றவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு மூவிக்கு டிக்கெட்ஸ் வாங்க போகிறாருங்க. ஒரு மூவிக்கு டிக்கெட்ஸ் வாங்க போகிறாரு. அப்போது அந்த கூட்டத்தில் அவர் மிதிப்பட்டு அவரோட கால் எலும்புலாம் வந்து உடஞ்சிடுது. ஓகேங்களா? அவரோட கால் எலும்புலாம் என்ன ஆகிடுது, உடஞ்சிடுது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ விட்டமின் டி அப்படின்னா உங்களுக்கு படத்தோட டிக்கெட் ஞாபகம் வரணும். அப்போ டிக்கெட்னா என்னதுங்க, டிக்கெட்ஸ் அப்படின்னா ரிக்கட்ஸ். ஓகேங்களா? டிக்கெட்ஸ் அப்படின்னா ரிக்கட்ஸ். அந்த கூட்டத்தில் என்ன ஆகிடுதுங்க, அவரோட கால்லாம் உடஞ்சிடுதுன்னு சொன்னோம். அப்போ விட்டமின் டியோட இன்னொரு பேர் கால்சிஃபெரால். ஓகேங்களா? கால் உடையுதுன்றதுனால கால்சிஃபெரால். அப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? So vitamin D calciferol. So tickets வாங்க போகிறாரு, அதனால் அதனோட குறைபாட்டு நோய் ரிக்கட்ஸு. அப்போ அவரோட கால் உடஞ்சிருது, அப்போ அதனோட இன்னொரு பேர் கால்சிஃபெரால். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது விட்டமின் ஈங்க. ஸோ விட்டமின் ஈயோட இன்னொரு பெயர் டோகோஃபெரால். ஓகேங்களா? என்னதுங்க, டோகோஃபெரால். இது கோதுமை, இறைச்சி, தாவர எண்ணெய்களிலிருந்து கிடைக்குதுங்க, பாலிலிருந்தும் கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ இது எலிகளில் மலட்டுத்தன்மை மற்றும் இனப்பெருக்க கோளாறுகள். ஓகே, இதனோட குறைபாட்டால் ஏற்படுது என்னன்னா விலங்குகளுக்கு வந்து இனப்பெருக்கத்தன்மை குறைபாடு ஏற்படும். ஸோ குறிப்பிட்டு சொல்லணும்னா மலட்டுத்தன்மை. ஓகேங்களா? ஸோ இனப்பெருக்கம் செய்ய முடியக்கூடிய தன்மை வந்து ஏற்படுங்க. ஓகேங்களா? அப்போது விட்டமின் இ. ஓகேங்களா? எலிகளில் மலட்டுத்தன்மை, அதனோட இன்னொரு பேர் வந்து டேக்கோஃபெரால். ஓகேங்களா? அப்போது விட்டமின் இ ஞாபகம் வச்சுங்க, இ ஃபார் எலி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. We for எலி, நம்ம தமிழில் இது இல்லையா? ஸோ தட்லிங்ஸில் அந்த மாதிரி இ ஃபார் எலி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுறாங்க, இ அப்படின்னா எலியெல்லாம் டேக் பண்ணி பரட்டிடுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. டேக் பண்ணி பரட்டிடுறாங்க. ஓகேங்களா? அப்போ டேக் பண்ணி பரட்டிடுறாங்க அப்படின்னு சொல்கிறேன். அப்போ டேக்கோஃபெரால் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ எலியெல்லாம் என்ன பண்ணுறாங்க, டேக் பண்ணி பரட்டி சாப்பிட்றாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ விட்டமின் ஈனாலே உங்களுக்கு எலி ஞாபகம் வரணும். அப்போ எலினா எலிகளில் மலட்டுத்தன்மை ஏற்படுது, அதனால் என்ன பண்ணுறாங்க, அதை டேக் பண்ணி பரட்டி சாப்பிட்றாங்க. அப்போ டேக்கோஃபெரால். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் கேங்க. ஓகேங்களா? ஸோ விட்டமின் கே அப்படின்னா vitamin K, K for king அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. K for king. So கிங்குனாலே அங்கே என்ன இருப்பாங்க, கூட குயின் இருப்பாங்க. யார் இருப்பாங்க, கிங்னாலே கூட குயின் இருப்பாங்க இல்லையா? ஸோ கிங்குக்கு 40 குயின் இருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ இதனோட இன்னொரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாப்தோ குயினோன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க, நாப்தோ குயினோன். ஓகேங்களா? அப்போ விட்டமின் கே ஃபார் கிங்கு, அவங்க கூட குயின் இருப்பாங்க, 40 குயின் இருக்காங்க ஞாபகம் வச்சுங்க. அப்போ நாப்தோ குயினோன், இதனோட இன்னொரு பேர் நாப்தோ குயினோன். அப்போ கிங்குனா வந்து கண்டிப்பாக அவர் என்ன பண்ணுவார், போருக்கு போவார். போருக்கு போனால் அவருக்கு என்ன ஆகும், ரத்தம் உறைதல் இருக்காது, அடி வாங்கிக்கினே இருப்பார், ரத்தம் உறையாமல் வந்துக்கினே இருக்கும். ஓகேங்களா? அப்போ விட்டமின் கேவோட குறைபாட்டு நோய் வந்து என்னதுங்க, ரத்தம் உறையாமை. சரிங்களா? அப்போ 40 குயின் இருப்பாங்கன்னு சொன்னால் இன்னொரு பேர் வந்து நாப்தோ குயினோன். ஓகே, அப்போ இது உங்களுக்கு Shortcut கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்ஸ். ஸோ விட்டமின் ஏக்கு ரெட்டி பார்த்தோம். அப்போ வந்து ரோப் மேலே நிப்பியான்னு கேட்பாங்கன்னு சொன்னோம். ஸோ டி ஃபார் டிக்கெட்ஸ் வாங்க போகிறாரு, அப்போ கால் உடஞ்சதுன்னு சொன்னோம். இ ஃபார் எலியெல்லாம் டேக் பண்ணி பரட்டிடுறாங்கன்னு சொன்னோம். ஸோ அந்த வேர்டு மட்டும் அப்படியே ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுங்க. ஸோ கே ஃபார் கிங்கு, 40 குயின் இருக்காங்க, இவர் போருக்கு போகிறப்ப ரத்தம் வந்துக்கினே இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க சொன்னோம். ஓகேங்களா? ஸோ இந்த ஷார்ட்கட் நீங்கள் ஞாபகம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மறக்காது. ஸோ அப்படி கேட்டாங்கன்னா இது நாலுத்துலேருந்து பொறுத்துக்களையே கேட்கலாம், அப்படிலாம் தனியாக கூட கேட்கலாம். ஸோ நீங்கள் இந்த ஷார்ட்கட் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணி கண்டிப்பாக ஆப்ஷன்ஸ் வந்து நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ கைஸ், கண்டிப்பாக இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். நம்ம அடுத்து நீரில் கரையக்கூடிய வைட்டமின்ஸை தனியாக வந்து வீடியோவில் பார்ப்போம். Thank you guys.